மலட்டுத்தன்மை அதிகமானதுல அடுத்த கேள்வி என்னன்னு சொன்னா, செயற்கை முறையில கருத்தரிப்பு கூடுமா, டெஸ்ட் டியூப் பேபி கூடுமா அப்படிங்கிற அடுத்த ஒரு நிலைக்கும் வந்துடுறாங்க. இன்னைக்கு மேற்கத்திய உலகம் அதையும் உருவாக்கி வச்சிருக்குது. மார்க் அடிப்படையில இந்த செயற்கை முறை கருத்தரிப்பு இருக்கிறது, அதை கூடும் சொல்லவே முடியாது. ஏன்னா அதை கூடும் சொல்லிட்டோம்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும், நாளைக்கு பிறக்கிற குழந்தைகள்ல பெரும்பாலான குழந்தைகள் விபச்சாரத்தின் மூலமாக பிறந்த குழந்தைகளாகத்தான் இருக்கும். இந்த மாதிரி செயற்கை மூலமாக குழந்தைகள் அதிகமா பிறக்க ஆரம்பித்து விட்டால் அதுல யாருக்கு பிறந்தது யாருடைய குழந்தைன்னு தெரியாம போய் ஒரு ஆண் தன்னுடைய மகளை கூட Nikkah செய்யற மாதிரி சூழ்நிலை வரலாம், தன்னுடைய சகோதரியை கூட Nikkah செய்யற சூழ்நிலை வரலாம், தன்னுடைய தாயை கூட Nikkah செய்யற சூழ்நிலை வரலாம். இதை வைத்துதான் ஒரு ஹதீஸுடைய கருத்தை எனக்கு புரிந்தது. பெருமானார் ஒரு ஹதீஸிலே இப்படி சொல்வார்கள், முன் சென்ற வேதக்காரர்கள் செய்த எல்லா தவறையும் இந்த சமுதாயம் செய்வார்கள். ஒருவேளை அவர்களில் ஒருவன் தன் தாயுடன் உடலுறவில் ஈடுபட்டிருந்தால் இந்த உம்மத்திலையும் அதை செய்யற சில பேர் இருப்பாங்கன்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸை யோசிச்சு பார்த்தா அல்லாஹ் பாதுகாக்கணும், நிஜமா தாயோடு யாரும் ஜினா செய்ய மாட்டான், கண்டிப்பா ஒரு முஸ்லீம் செய்ய மாட்டான். ஆனா அது எந்த ரூபத்துல வரலான்னு சொன்னா, இந்த மாதிரி செயற்கை முறையில கருத்தரிப்பு அதிகமாகிற போது யாருடைய விந்து செலுத்தப்பட்டது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. யாரு விந்து யாருக்குள்ள செலுத்தப்பட்டதுன்னு சொல்லி எல்லாமே யூகம்தான். இந்த முறையில குழந்தைகள் அதிகமானால் ஒருவேளை அப்படி கூட ஏற்படலாம், ஒருத்தன் தன்னுடைய தாயை கூட Nikkah செய்யலாம், சகோதரியை கூட Nikkah செய்யலாம். அப்ப இந்த செயற்கை முறை கருத்தரிப்பு அதிகமானது, இது அல்லாஹ்வுடைய தண்டனை. இது மனிதர்கள் எப்ப இந்த பாவத்தை செஞ்சாங்களோ, கருவை கலைச்சாங்களோ, அல்லாஹ் இயற்கையாக கரு உருவாகிற நிலையை மாத்திட்டான், செயற்கை நிலைக்கு மனிதர்கள் வர்றாங்க.